வணக்கம். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினுடைய மாநில மாநாடு வரும் இருபத்தி எட்டாம் தேதி நடக்கவிருக்கு. விவசாயிகளுக்கான மிகப்பெரிய ஒரு அமைப்பாக நமது விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இவ்வாறு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நமது அமைப்பு தமிழ்நாடு முழுக்க பரவி இருக்கு. விவசாயிகளுக்கு பல்வேறு பிரச்சனைகள் தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கு. அதுல குறிப்பிட்ட ஒரு மூணு விஷயத்தை நம்ம முக்கியமா இதனுடைய மைய கருவாவே வச்சிருக்கோம். கடன் விடுதலை, உரிமை மீட்பு, இனாம் நிலங்கள் பிரச்சனைக்கான தீர்வு அப்படின்ற விஷயங்களை மையமா வச்சு அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உட்பட நம்ம விவசாயிகளுக்கான திட்டங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனை, உற்பத்தி விலையில் இருக்கக்கூடிய பிரச்சனை என மைய எல்லாமே கோரிக்கைக்குள்ள வச்சு பத்து கோரிக்கையை மையமா வச்சு நம்மளுடைய மாநாடு மிகப்பெரிய அளவுல மாநிலம் தழுவிய அளவுல விஜயமங்கலம் டோல்கேட் அருகில நடக்குது. விவசாயிகள் இதுக்குள்ள கலந்துக்கணுமா? என்ன பிரச்சனை? இந்த மாநாடு எதற்கு? அதுவும் எல்லாருமே அரசியல் அரசியல்னு பேசிக்கிட்டு அரசியலுக்காக பயணித்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில இது என்ன விவசாயிகள் சங்கம் ஒரு மாநாடு நடத்துது, என்ன விவசாயிகள் சங்கம் என்ன அரசியல் கட்சி கூட சேர்ந்துருச்சா, அல்லது அரசியல் கட்சியில சேர்றதுக்காக விவசாயிகள் மாநாடு நடத்துறாங்களா? தயவு செஞ்சு நல்லா புரிஞ்சுக்குங்க. அரசியல் கூட்டத்திற்காகவோ அரசியல் கட்சியில போய் சேர்ந்து வாக்கு அரசியலுக்காகவோ நம்ம இந்த கூட்டத்தை நடத்தல. அரசியல் கட்சிகள் வரும் தேர்தலில் நம்மளுடைய பிரச்சனையை முன்னெடுக்கணும். விவசாயிகளுக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. இந்த பிரச்சனையை கண்டுகொள்ளாம எந்த கட்சியும் இனி ஆட்சிக்கு வரக்கூடாதுன்ற முக்கியமான கோரிக்கையை முன்னெடுப்பாக வைத்து இந்த மாநாடு தொடர்ந்து நான் அதையே பண்றேன் இதையே பண்றேன், மிகப்பெரிய ஒரு சாதனையெல்லாம் பண்ணி கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு முறையும் தேர்தலில் வெற்றி பெற்று வரக்கூடிய கட்சிகள் விவசாயிகளுடைய முகத்துல ஒரு ஒரு முறை கரிய பூசி தொடர்ந்து தெருவில் நின்று போராடக்கூடிய சூழ்நிலை இருக்கும்போது இன்னைக்கு நம்மளுடைய உரிமை மீட்பதற்காக, நம்மளுடைய கடன்களிலிருந்து விடுபடுவதற்காக மிகப்பெரிய அளவுல எழுச்சி மாநாட்டை நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டு இருக்கிறோம். நாம அரசியல் கட்சியில் சேருவதற்கோ வாக்கு வங்கி அரசியலுக்காகவோ நம்ம இந்த மாநாட்டையோ இந்த கூட்டத்தையோ நம்ம ஏற்பாடு பண்ணல. நம்மளுடைய பிரச்சனைகள் இந்த அரசியல்வாதிகளுக்கு மட்டுமல்ல, அனைவருடைய காதுகளிலும் கேட்க வேண்டும். விவசாயிகள் இதற்கு மேல் தாக்கு பிடிக்க மாட்டான். விவசாயிகளுடைய நிலம் பறிபோய் கொண்டிருக்கிறது. இந்து சமய அறநிலையத்துறையும் வக்பு வாரியமும் இனாம் நிலத்தை தன்னுடைய நிலம் என்று உரிமையாக கொடுக்கப்பட்ட நிலங்களை அபகரிக்கும் போது இன்னைக்கு அரசு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, கட்சிகள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க? விவசாயிகள் எல்லாம் பாதிக்கப்பட்டவர்களெல்லாம் தெருவில் நின்று போராடும் போது இந்த கட்சிகள் எல்லாம் அப்பொழுதுதான் கவனிக்கிறாங்க. ஆனா உண்மையில ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிகள், அரசு அதிகாரிகள் என்ன செய்துட்டு இருக்காங்க?
கடன் விடுதலை அப்படின்றதெல்லாம் விவசாயிகளுக்காக உரிமையாக கொடுக்கப்பட வேண்டியது. பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்களுக்கு லட்சக்கணக்கில் கேள்வியே கேட்காம தள்ளுபடி செய்யறாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் ஒற்றுமையா இருக்கிறாங்க. ஆனா நாம கேள்வி கேட்க முடியாத அளவுக்கு பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கிறோம், ஒற்றுமையா இல்லாம இருக்கிறோம், ஏதோ ஒரு சூழ்ச்சி வலையில் பின்னப்பட்டு தள்ளப்பட்டுட்டு இருக்கிறோம். நம்ம கிட்ட இருந்து கடன் விடுதலையானா தான் நம்ம நாளைக்கு நம்ம குடும்பத்தோடையும் பொருளாதார ரீதியாகவும் நாளைக்கு விவசாயத்தில் இருக்கிறதுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். அதற்கு நாமெல்லாம் ஒண்ணு சேர்ந்து இந்த மாநாட்டை பயன்படுத்தணும். இந்த அரசுக்கு கடன் விடுதலை எதற்கு அப்படின்றது புரிய வைக்கணும். வரும் அரசியல் கட்சிகளுக்கு, நாளை வெற்றி பெற போகும் அரசியல் கட்சியா இருந்தாலும் சரி, ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சியா இருந்தாலும் சரி, எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அரசியல் கட்சியா இருந்தாலும் சரி, நம்மளுடைய கடன் விடுதலை எவ்வளவு முக்கியம் அப்படின்றத இவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு இந்த எழுச்சிமிகு மாநாடு இன்னைக்கு தேவையா இருக்குது. மாநிலம் தழுவிய மாநாடு அப்படின்றதெல்லாம் விவசாயிகள் நினைச்சு பார்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு நிதிச்சுமையையும் மிகப்பெரிய ஒரு பேராற்றலோட ஒரு மிகப்பெரிய பேராற்றலோட ஒருங்கிணைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது அதையெல்லாம் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் அரும்பாடுபட்டு ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிறது, அரும்பாடுபட்டு ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கு. இது சாதாரண விஷயமே இல்லை. அப்ப இது எல்லாம் இவ்வளவு பெரிய அளவுல பண்ணும்போது எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து மிகப்பெரிய மாற்றம் விவசாயிகளுக்கு நடக்கணும்னா விவசாயிகளுடைய உற்பத்தி பொருளுக்கு நியாயமான உற்பத்தி விலை கிடைக்கணும், லாபகரமான விலை கிடைக்கணும், தினந்தோறும் நஷ்டப்பட்டு விவசாயிகள் இறப்பு நடக்கக்கூடாது அப்படின்னா இந்த மாநாட்டிற்கு மிகப்பெரிய அளவுல குடும்பத்துடன் விவசாயிகள் மட்டும் இல்லாம அனைவரும் கலந்துக்கணும். இது நம்மளுடைய மாநாடு, இது நம்ம குடும்பத்தினுடைய மாநாடு. விவசாயிகள் இந்தியாவின் முதுகெலும்பு முதுகெலும்புன்னு சொல்லிட்டு முதுகுல குத்துறதா நடந்துகிட்டு இருக்கு. ஒரு அடிப்படை விலை கூட கிடைக்கல, உற்பத்தி பொருளுக்கான நியாயமான விலை கிடைக்கல. தெருவுல நின்று போராடுறோம், தெருவுல நின்று விலை கிடைக்கலன்னு தெருவுல தூக்கி வீசிட்டு போகக்கூடிய சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கு. விளை பொருள் எல்லாம் அந்த லட்சணத்துல இந்த அரசு நிர்வாகங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கு. நுகர்வோருக்கு ஒரு பாதிப்புன்னு சொன்னா அரசு நிர்வாகங்கள் உடனடியாக தலையிட்டு விலையை இறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில நம்மளுக்கு விவசாயிகளுக்கு ஒரு பாதிப்புன்னு சொல்றப்ப கேட்கறதுக்கு நாதி இல்லாத ஒரு நாட்டுல இருக்கிறோமா அப்படின்ற ஒரு கேள்வியில நம்மளுடைய பிரச்சனையை வரும் தேர்தலில் எதிரொலிக்க வைப்பதற்காகத்தான் இந்த மாநிலம் தழுவிய அனைத்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களை ஒருங்கிணைத்து விவசாயிகளை ஒருங்கிணைத்து மிகப்பெரிய ஒரு மாநாடாக இந்த ஒரு மாநாடு நடக்க போகுது. இதுல கிட்டத்தட்ட பதிமூணு லட்சம் ஏக்கர் இனாம் நிலத்தை பத்தி மிகப்பெரிய அளவுல பேச போறோம், பேசு பொருளாக மாற்ற போறோம், கடன் விடுதலை பத்தி பேச போறோம், உரிமை மீட்பை பத்தி பேச போறோம். நம்ம விவசாயிகளுக்கெல்லாம் பல்வேறு பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கு. கடன்னால ஒரு ஒருத்தரும் டெய்லி இறந்துகிட்டு இருக்காங்க, கடன்ல இருந்து விடுபடவே முடியறது இல்ல.
ஒரு ஒரு கட்சியும் ஆட்சிக்கு வரும்போது கடன் விடுதலை பண்ற விவசாயிகளுக்கு நிரந்தர தீர்வு கொடுக்கறோம்னு சொல்லும் போது அதுக்கான சூழ்நிலை நடக்கல. ஆனால் இனி அதற்கான சூழ்நிலை உருவாக்குவதற்கு இந்த மாநாட்டை நம்ம முறையாக பயன்படுத்த வேண்டும். எல்லாரும் வந்து நிக்கணும். நமக்கான தீர்வை நாம தான் தேடிக்கொள்ளணும். இன்னைக்கு டவர் லைன் திட்டத்தை கொண்டு வர்றேன், கெயில் பைப் லைன் திட்டத்தை கொண்டு வர்றேன், சிப்காட் திட்டத்தை கொண்டு வர்றேன், பல்வேறு திட்டங்களை நான் கொண்டு வர்றேன் அப்படின்ட்டு நம்மளுடைய விவசாயிகளுடைய நிலத்தில் திட்டமிட்டு வந்து நிலத்தை பறிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும் பொழுது அந்த நிலத்தை உரிமையுடன் பாதுகாப்பதற்கு மாநிலம் முழுக்க இருக்கக்கூடிய விவசாயிகள் ஒன்றிணைய வேண்டியது மிக மிக அவசியமா இருக்கு. நம்மளுடைய நிலம் உரிமையுடைய நிலம். இந்த நிலத்தை விட்டுட்டு நம்ம எங்க போறது? அப்ப கடன்ல இருந்து விடுபடுவதற்கும் நம்மளுடைய நிலத்திலிருந்து வெளியேற விடாம தடுப்பதற்கும் நம்மளுக்கு அன்றாடம் ஏற்படக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பட்டால இருக்கிற பிரச்சனை எல்லாத்துக்கும் லஞ்சம். ஒரு போய் பத்திரம் பண்ணணும்னா லஞ்சம், நில அளக்கணும்னா லஞ்சம், வாரிசு சான்று, இறப்பு சான்று, பத்திரம் பண்றது, என்ன பண்ணாலும் லஞ்சம். அரசு கொண்டு வரக்கூடிய மாநில திட்டங்கள் பூரா மானிய திட்டங்கள், எந்த மானிய திட்டங்கள் எடுத்தாலும் உழவர்களுக்கு பயன்படுதோ இல்லையோ, ஊழல் செய்யறவங்களுக்கு பயன்படுற மாதிரி திட்டங்கள். இதையெல்லாம் எதிர்த்து நிக்கணும். விவசாயிகளுக்கான அரசாக திட்டங்கள் விவசாயிகளுக்கானதாக மாத்தணும் அப்படின்னு வைக்கக்கூடிய கோரிக்கை மாநாடாவும், நேரடியாக விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாயை வர வைக்க வேணும் அப்படின்னு இந்த மாநாட்டுல ஒரு முக்கியமான ஒரு முன்மொழிவை நம்ம ஏற்படுத்துறோம். யாருமே வைக்காத ஒரு கோரிக்கை எல்லா பக்கமும் நடந்துகிட்டு இருந்தாலும், வெளிநாடுகள் இதெல்லாம் நடந்துகிட்டு இருந்தாலும் காது கொடுத்து கேட்காத மேலிருந்து பொருட்களை மட்டுமே நம்ம தலையில் கட்டிக்கொண்டு அந்த பொருட்களில் ஊழலை வைத்துக் கொண்டு உளுத்து போன பொருட்களை தலையில் கட்டி முடிக்கக்கூடிய இன்றைய சூழ்நிலையில இது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் தரக்கூடிய ஒரு திட்டமாக இருக்க போகுது. ஏன்னா இன்னைக்கு நேரடி மானிய திட்டம் அப்படின்றதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்று. ஆனா அதை யாரு கேக்குறாங்க? ஒரு ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் அப்படின்றப்ப பொருளை நம்மளே வாங்கி தயாரா இருக்கிற உரம் கொண்டு வரேன்னு சொல்லி போட்டு உரத்துல ஊழல் தான் நடந்துகிட்டு இருக்குது. நம்மளுக்கு வந்து சொட்டு நீர் போடுறோம்னு சொல்லிட்டு சொட்டு நீர்ல ஊழல், மாட்டு கொட்டாய் அமைக்கிறேன்ட்டு அதுலயே ஊழல், எது எடுத்தாலும் ஊழல். ஊழல் திட்டங்களை கொண்டு வந்து விதை நல்லா இருக்கிறது இல்ல, நாத்து நல்லா இருக்கிறது இல்ல, விவசாயி எங்கதான் போறது? நம்ம பேர்ல போடக்கூடிய, நம்ம பேர்ல ஒதுக்கக்கூடிய பல லட்சம் கோடி ரூபாய் ஊழல் திட்டத்தின் மூலியமாக அவங்களுக்கே திரும்ப எடுத்துக்கொள்ளப்படுது. விவசாயிக்கு கிடைக்கக்கூடியது சொற்பமே. அப்ப இதையெல்லாம் மாற்றணும், இதையெல்லாம் சரி பண்ணணும்னா நம்மளுடைய மாநாடு மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறும் மாநாடாக, நம்மளுடைய பிரச்சனைகளை மையமாக வைத்த மாநாடாக இருக்கணும். நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்காக மாநிலம் முழுக்க ஒருங்கிணைத்து பிற மாநிலங்களிலிருந்து மிகப்பெரிய விவசாயிகள் தலைவர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய இந்த மாநாடா இருக்கும். நார்த் இந்தியாவிலிருந்து வரக்கூடிய ராகேஷ் திகாய், தித்வீர் சிங், கேரளாவிலிருந்து வரக்கூடிய பி டி ஜான், கர்நாடகா விவசாயிகள் சங்கத்திலிருந்து, இன்னும் இந்த மாதிரி பல முன்னணி தலைவர்கள் எல்லாம் இந்த நம்மளுடைய மாநாட்டுல வந்து கலந்துக்கிறாங்க. ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி மாநாடு. தமிழகத்துல இந்த மாநாடு வரலாற்றை திருப்பி போடக்கூடிய விவசாயிகளுடைய மாநாடாக இது இருக்கும். இனி வரக்கூடிய எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும், ஆட்சிக்கு வரணும்னு நினைச்சாலும் நம்மளுடைய விவசாயிகளுடைய கோரிக்கையை எடுத்து இந்த கோரிக்கைக்கு தீர்வு காணணும். தீர்வு காணலைன்னு ஆட்சிக்கு வர முடியாது. விவசாயிகள் நமக்கு சாதகமா இருக்க மாட்டார்கள். விவசாயிகளுக்கான பிரச்சனை மிக முக்கியத்துவமானது. விவசாயிகள் வயிற்றில் கை வைத்தால் இங்கு சோத்துக்கு வழி இருக்காது என்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய ஒரு மாநாடா இருக்கணும். இது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி மாநாடாக உருவெடுக்கும். அனைவரும் இந்த வெற்றி மாநாட்டில் பாரபட்சம் இல்லாமல் அரசியல் தாண்டி, மொழி தாண்டி, இனம் தாண்டி, மதம் தாண்டி, சாதி தாண்டி நம்மளுடைய இந்த மாநாட்டில் பங்கெடுக்க வேண்டும். இந்த மாநாடு வெற்றி பெற்றால் மட்டுமே, இந்த மாநாடு கூட்டம் கூட்டமாக விவசாயிகளுடைய பங்கெடுப்பு இருந்தால் மட்டுமே இந்த அரசியல்வாதிகளுக்கும் இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கும் நம்மளுடைய கோரிக்கை செவியில் கேட்கும்.